செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளருக்கு தாம்பரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உற்சாகமாக வரவேற்பு. அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க ஏராளமான தொண்டர்கள் குவிந்ததால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு. வாகன நெரிசலில் சிக்கிக் கொண்ட ஆம்புலன்ஸ் களத்தில் இறங்கிய காவல்துறையினர் உடனடியாக வாகனங்களை அப்புறப்படுத்தி ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வழி ஏற்பாடு செய்தனர். சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் இன்று ஆறாம் கட்டமாக 19 மாவட்ட செயலாளர்கள் பதவி அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட செயலாளராக டி கில்லி சரத் என்பவருக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பனையூரிலிருந்து தாம்பரம் வந்த அவருக்கு தவெகவினர் மேளதாளங்கள் முழங்க உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தாம்பரம் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வடமேற்கு மாவட்ட செயலாளராக பதவி பெற்ற கில்லி சரத் உள்ளிட்டோர் 300க்கும் மேற்பட்ட தவெகவினர் திரண்டதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பகுதியில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இதன் காரணமாக தாம்பரம் GST சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் மெதுவாக நகர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த ஆம்புலன்ஸ் இருக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் உடனடியாக வாகனங்களை அப்புறப்படுத்தி ஆம்புலன்ஸ் விரைந்து செல்வதற்கு வழி ஏற்பாடு செய்தனர். அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஊர்வலமாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.